PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பரபரப்பான, ஒரு அதிருப்திகரமான, ஒரு வேதனை நிறைந்த விஷயங்களை செய்தியாளர்கள் மத்தியில் கருத்தாக பகிர்ந்திருக்கிறார். அதிமுகவில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு பேசுபொருளாக தற்போது போய்கிட்டு இருக்கு. அண்மை செய்தியாக இந்த விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் நேற்று நடந்த கோவையில் நடந்த எடப்பாடி பழனிசாமி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் சார்பாக நடந்த விவசாயிகளுடைய பாராட்டு நிகழ்ச்சியில செங்கோட்டையன் ஏன் கலந்து கொள்ளவில்லை, இந்த நிகழ்ச்சியை ஏன் செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணித்தார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து செங்கோட்டையன் செய்தியாளர்கள் மத்தியில் ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறாரு. என்னை உருவாக்கி ஆளாக்கிய தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இந்த பேனர்ல இடம்பெறவே இல்லை. 2011 ஜெயலலிதா அவர்கள் 3.72 கோடி அளவில் இந்த திட்டத்திற்காக முதல் முறை ஒதுக்கி அந்த திட்டத்தை வளர்ச்சி பணியில கொண்டு வருவதற்காக பல்வேறு அடித்தள விஷயங்களை செய்தவர் ஜெயலலிதா அவர்கள். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவருடைய புகைப்படங்கள் இல்லாதது எனக்கு மிகப்பெரிய வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை வந்து செங்கோட்டையன் அவர்கள் பகிர்ந்திருக்கிறாங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்ட ஏற்பாட்டாளர்கள் அந்த குழுவினர்கள் வந்து 2-3 நாட்களுக்கு முன்பாக என்னை சந்தித்தார்கள். சந்திக்கிற பொழுது பல்வேறு கருத்துக்களையும் ஆலோசனைகளும் சொன்னேன். அதன் பிறகு அந்த பேனர்கள் வைத்திருக்கிற போது அந்த பேனர்களில் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இல்லாததை கண்டு நான் மிகவும் வேதனையுற்றேன், அதிர்ச்சி அடைந்தேன். இந்த விஷயம் வந்து அதிமுகவில் தற்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இல்லாதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கு அவர் போகவில்லையா, அதனால தான் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தாரா, அல்லது அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பும் அதிருப்தியும் இருக்குதுன்னு பல மாதங்களாக பல செய்திகள் ஊடகத்தின் வாயிலாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் செங்கோட்டையன் தற்போது இப்படி ஒரு அதிருப்திகரமான ஒரு செய்தியை, ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். புறக்கணிக்கவில்லை, நான் அந்த நிகழ்ச்சிக்கு போகலை தவிர நான் நிகழ்ச்சியை புறக்கணிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஒரு சாதகமாக சாதுரியமாக செங்கோட்டையன் அவர்கள் சொல்றதை நம்மளால பார்க்க முடிகிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பல அடித்தள விஷயங்களை செய்தவரே அவர் தான். அவங்களுடைய புகைப்படம் இல்லாதது எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது அப்படிங்கிற ஒரு தன்னுடைய மனக்குமுறல்களை, வேதனைகளை, கருத்துக்களாக செய்தியாளர் மத்தியில் செங்கோட்டையன் அவர்கள் பகிர்ந்திருக்கிறாங்க. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் கட்சியினுடைய சீனியர் லீடர், ஒரு மூத்த தலைவர். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் எம்ஜிஆருடைய செல்வாக்கை பெற்றவர், ஜெயலலிதா அவர்களுடைய செல்வாக்கை பெற்றவர், கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பல நிலையில அனுபவம் பெற்ற செங்கோட்டையன் அவர்கள் கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவதற்கு முன்பாகவே கூட செங்கோட்டையன் தான் முதலமைச்சராக வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பரபரப்பு செய்தி அந்த நேரத்தில் வெளியானது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியை, முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு இடத்தை தன்னகத்தை கையகப்படுத்தியிருக்கலாம். தன்னகத்தை இழுத்து அந்த அதிகாரத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் செங்கோட்டையனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தும் அவர் அந்த இடத்திற்கு போகாதது ஏன் அப்படின்றது இன்னும் அது மர்மமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். தற்போது அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். கட்சியினுடைய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி மீது, எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்கக்கூடிய ஒரு 10-12 நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொல் பேச்சை மீறாமல், அவருடைய வாக்கை தட்டாமல் அவருக்கேற்றவாறு செயல்படக்கூடிய சில தலைவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொண்டர்களுடைய பலம் அதிகரிக்குது. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய செல்வாக்கு அதிமுக வட்டத்தில் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி தற்போது அதிக அளவில் எழுந்திருந்தாலும் தற்போது பரபரப்பாக பேசக்கூடிய இந்த செங்கோட்டையன் அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் புறக்கணிக்கவில்லை, நான் செல்லவில்லையே தவிர நான் புறக்கணிக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. ஒரு பக்கம் செங்கோட்டையனுடைய அந்த மனக்குமுறல்கள், மன வேதனை எதை குறிக்குது அப்படின்னா, என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவர்களுடைய புகைப்படம் இல்லாதது எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறதுங்கிறது தான் இதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கட்சியை வழிநடத்தணும், கட்சியை வலுப்படுத்தணும், 2026 ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்றாரு. ஆனால் மூத்த தலைவர்களை அவர் ஏன் இப்படி புறக்கணிக்கிறார்? அவருடைய ஆலோசனைகள் கேட்காமல் ஏன் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக இப்படிப்பட்ட ஒரு முடிவுகளை எடுக்கிறார்? கட்சியை உருவாக்கிய எம்ஜிஆர் அவருடைய புகைப்படமும் இல்லை, கட்சியை வழிநடத்தி வலுவாக வைத்திருந்த ஜெயலலிதா அவருடைய புகைப்படம் இல்லாதது அதிமுக வட்டாரத்தில் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற சூழல் தற்போது பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில் ஓரிரு மாதங்களில் போகட்டுங்க, 4-5 மாதம் போட்டுங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இது போன்ற புறக்கணிப்பு, நிராகரிப்பு, மூத்த தலைவர்களுடைய அவமதிப்பு, அவர்களுடைய ஒற்றுமையின்மையின் காரணமாக அதிமுக தள்ளாடுகிறதா, அதிமுகவுடைய ஒற்றுமை வலுவிழந்து காணப்படுகிறதா, வாக்கு வங்கி சரிவுக்கு இதுதான் காரணமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் தொடர்ந்து எழுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி இது போன்ற பல்வேறு அதிருப்திகரமான செயல்கள் செய்து கொண்டிருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு கட்டுக்கோப்பான வலுவான இயக்கமாக இல்லாமல் போனால் அதிமுகனுடைய கூட்டணி பலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக மாறும். 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு அப்படின்னு அதிமுகனுடைய தொண்டர்கள், பொதுமக்களுடைய கருத்தாக சமூக வலைதளத்தில் முன்வைக்கிறாங்க. கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைக்கு இன்னும் ஒரு கணிசமான ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாத எடப்பாடி பழனிசாமி எந்த மாதிரியான கூட்டணி வியூகங்களை வகுக்க போகிறார்? ஏன்னா அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலே மிகப்பெரிய சலசலப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. தற்போது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிருப்தி கொண்டிருக்கிறாரா? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் இந்த விழாவில் நேற்று நடந்த கோவையில் நடந்த இந்த விழாவில் அவர் புறக்கணித்திருக்கிறாரா அப்படிங்கிறத பார்த்தா, இல்லை இல்லை நான் புறக்கணிக்கவில்லை, செல்லவில்லை அப்படிங்கிறார். புறக்கணித்தால் என்ன, செல்லவில்லை என்ற என்ன, எல்லாம் ஒன்றுதான் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். செங்கோட்டையின் இந்த மனவேதனை, மனக்குமுறல்கள் அதிமுக வட்டாரத்தில் தற்போது பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.